தீபாவளி முடிச்சுட்டு அடுத்து பொங்கலுக்காக சூப்பர் சூப்பராக நம்மளுடைய கேஎம் சாரீஸோட நைட்டி செக்ஷனில் எக்கச்சக்கமான bale to bale nighty collections எல்லாமே இறங்கியாச்சுங்க. புதுசு புதுசாக நிறைய பேலை உடச்சிட்டு இருக்காங்க. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல் மாடலாக ரொம்ப அழகழகான நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம கேஎம் சாரீஸ்க்கு எப்படி வரணும் அப்படின்னா, நம்ம மதுரை villakuthoon kamarajar salai, நம்ம kamarajar salai இருக்கும். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்கும். அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்து அருளானந்த ஹோட்டல் சந்துக்குள்ள தான் நம்மளோட கேஎம் sarees லொக்கேட் ஆயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க கிட்ட ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் இருக்கு. லேடிஸ்க்கான அத்தனை ஐட்டம்ஸும். இப்போ நைட்டி செக்ஷன்லேருந்து ஸ்பெஷல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் என்ன நைட்டி காமிக்க போறீங்க? இது உடைக்கிறது என்ன பேலு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சு இப்போ கிறிஸ்மஸ்க்குள்ள ஐட்டம் பூரா பார்க்க போகிறோம்.
கிறிஸ்மஸ். ஓகே.
லேட்டஸ்ட் மாடல் தான் பார்க்க போகிறோம்.
ம்.
இப்போ நான் ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நைட்டியில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் நைட்டி வந்து Rajwadi print, X L double X L இந்த மாதிரி வந்திருக்கு.
okay. என்ன பிரிண்ட் சொன்னீங்க? ரஜ்வாடியா?
ரஜ்வாடி பிரிண்ட்டு இது இதுக்கு பேர் வந்து ரஜ்வாடி பிரிண்ட்டு டிசைன் பேர்.
ஓ, இந்த டிசைனுக்கு பேரு. சரி.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதாவது ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சுமே அஞ்சு டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
அஞ்சுமே அஞ்சு பிரிண்டடில் வரும்.
ஓகே. அப்போ அப்படியே ஒரு கட்டா எடுத்தாலும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
அஞ்சுமே ஒரு ஆமாம், ஒரு கட்டாக தான் எடுக்க முடியும். நம்மகிட்ட வந்து ஒரு கட்டாக தான் அஞ்சு பீஸ் தான் எடுக்க முடியும்.
ஓன் ஓப்பன். ஓகே.
நம்மளுக்கு இதில் வந்து லூஸ் பீஸ் கொடுக்க மாட்டோம்.
ஓகே.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
அந்த கலெக்ஷன் பூரா வாங்க பார்க்கலாம் நம்ம.
ஃபுல்லாக வச்சுருக்கீங்க. ஓகே, பார்த்துடலாம். இங்கே நான் ஃபஸ்ட்டு கையில் வச்சுருக்க நைட்டி என்ன ஐட்டம்?
இப்போ இப்போ நம்ம வந்து டல் காட்டில் வந்து இலாஸ்டிக் பார்க்க போகிறோம்.
ம்.
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு.
எண்பத்தஞ்சு தான்.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான் வரும். இலாஸ்டிக் வச்ச மாடல் வரும்.
என்ன சைஸ் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க?
டபுள் எக்ஸ்எல் சைஸ் கொடுக்குறோம்.
டபுள் எக்ஸ்எல் எண்பத்தஞ்சு ரூபாய், நம்ப முடியலையேங்க.
ஆமாம், இது கட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கலர் வரும் உங்களுக்கு. பத்துமே பத்து டிசைன்ஸ் வந்துடும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பத்து பீஸ் வரும் உங்களுக்கு.
பூராமே வேறு வேறு கலரு, வேறு வேறு டிசைன், தரமாக இருக்கு.
ஆமாம், வேறு வேறு டிசைன் வரும். பத்துமே பத்து டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா பைப்பிங் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. மொதல் பார்த்தது இலாஸ்டிக்கு, இது வந்து நெக்கில் பைப்பிங் வச்சு டிசைன் வந்துடும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு.
ஜிப்பும் போட்டிருக்கோம்.
ஆமாம், ஜிப்பு இருக்கும், டைட்டானிக் ரெண்டு டிசைனுமே நம்மகிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் கரெக்ட் சைஸாக இருக்கும் உங்களுக்கு. இதில் கட்டுக்கு வந்து அஞ்சு பீஸ் வரும் உங்களுக்கு. அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வரும். நைட்டியில் வந்து எக்ஸல் சைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து காட்டன் ப்ரோசின்.
கேஎம்எஸ்னா உங்களோட own brand.
ஆமாம், இது ஓன் பிராண்டில் லோ ரேஞ்சில் நம்ம ஓன் பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay. Cotton
அதில் வந்து X L size, double X L size ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட இருக்குது. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது ரூபா தான் வரும். Cotton nighty X L double X L double X L வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
size okay. ரெண்டும் ஒரே ரேட்டா?
அஞ்சு ரூபா கூட வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜ்வாடியில் இலாஸ்டிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
செமையாக இருக்கே நைட்டி, கலர் டிசைன்லாம்.
காட்டன் நைட்டு பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் சைஸ்
பேக்கெட் நைட்டி எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ரேட்டு?
எது பே உங்களுக்கு பேக்கெட் தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்தே இப்போ உங்களுக்கு பேக்கெட் வந்துடும் உங்களுக்கு.
பேக்கெட் நைட்டி தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து.
இது கெட்டுக்கு பத்து பீஸ் வரும் உங்களுக்கு. பத்துமே பத்து டிசைன் வரும்.
அண்ணா இருங்க, இது சைஸு மட்டும் சொல்லி.
இல்லை பத்துமே பத்து டிசைன் வந்துடும்.
இதில்
கட்டுக்கு பத்து பீஸா?
பத்துமே பத்து டிசைன்
இது வந்து டபுள் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான்.
இலாஸ்டிக் டைப் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும் உங்களுக்கு.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜவாடி பிரிண்ட்லேயே உங்களுக்கு
எல்லாம் ஸ்லோவாக போகிற மாதிரியே இருக்குது. டக்கு டக்குன்னு அப்படியே போய்
பார்த்தீங்கன்னா ராஜவாடியில் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குது. சைடு வித் சைட் பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு இந்த இதில். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்னும் one sixty five one seventy five ரெண்டு ரேஞ்சில் வரும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது. ஓகே.
அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும்.
ம் அடுத்த ஐட்டம்.
அடுத்து பார்க்க போகிறோம் இப்போ வந்து பார்த்த அப்புறம் இப்போ வந்து கம்பெனி ஐட்டம் பார்க்க போகிறோம். பியூட்டி இந்த மாதிரி கம்பெனி பார்க்க போகிறோம் உங்களுக்கு.
ம்
இதில் வந்து L X L double X L triple X L மூணு சைஸுமே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பந்தேஜ் டைப் வரும் உங்களுக்கு.
ஓகே.
ரோசின் மாடலில் பந்தேஜ் டைப் வரும் உங்களுக்கு.
எல்லாமே நல்லா இருக்கும். சாயம் போகுமா சுருங்குமா?
இது குவா சாயம் போகாது, சுருங்காது.
ம்
அஞ்சுமே அஞ்சு டிசைன் வரும் உங்களுக்கு.
இது என்ன ரேட் வரும்?
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுவாலேருந்து இருக்கும். இந்த மாதிரி அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோ கார்டு வச்சு வந்துடும் உங்களுக்கு. அஞ்சுமே அஞ்சு டிசைன் வந்துடும். அடுத்து பாந்தினி டைப் பார்த்துட்ருக்கீங்க. காட்டன் டைப்பில் வரும் உங்களுக்கு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
செமையாக இருக்குது இந்த டிசைன்லாம்.
ஆமாம், அந்த டைப் வந்து பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு.
கலர் வந்து கலர் மிக்சடாக இருக்குது.
அஞ்சுமே அஞ்சு கலர் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் இப்போ நம்ம காட்டுற வேறு டிசைன் ஒரே டிசைன் வரும், கலர் சேஞ்சஸ் மாதிரி வரும் உங்களுக்கு.
எல்லாமே இதே டிசைனாக வேறு வேறு டிசைன்.
நீங்கள் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி பாந்தினி டைப்பில் கலர் சேஞ்சஸ் வரும் உங்களுக்கு.
பாந்தினிலே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
டிசைன் ஒரே டிசைன் தான் வரும் உங்களுக்கு.
மிக்சிங்
ஃபோட்டோ கார்டு வந்து வந்துடும். இதில் ரெண்டு சைஸ் இருக்குது, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. இது அதிலே ராஜவாடி பிரிண்ட்டில் வந்து X L double X L triple X L மூணு சைஸுமே நம்மகிட்ட இருக்குது. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. கரெக்ட் சைஸ் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பியூட்டின்ற பிராண்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்லி ஃபோட்டோ கார்டு வச்சு வந்துடும்.
ஓகே. இப்போ நார்மல் பிரிண்ட்டுக்கும் இந்த ராஜவாடி பிரிண்ட்டுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ்? பிரிண்ட் நல்லா இருக்குமா?
நார்மல் பிரிண்ட் வந்து மாவு பிரிண்ட் வரும். அது மேக்ஸிமம் அது தண்ணியில் போட்டால் போக போக போயிடும். இது அப்படி கிடையாது. ஆயில் போட்டு பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த பிரிண்ட் போகாது. உங்களுக்கு ப்ரெஸ் போட்டாலும் போகாது. இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஃப்ராக் டைப்பில் வருது. இதை நீங்கள் டூ இன் ஒன் வந்துடும். டாப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இதில்.
மேக்ஸியாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் பின்னாடி ரோப் கட்டுற மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ம்
ரோப்பு வந்துடுது இப்போ நைட்டி
ஆமாம், கை பஃப் கை வச்சு ரோப் டைப் வந்துடும்.
ஃப்ராக் மாதிரி ஆயிடுது.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் வச்சது.
வாவ்.
இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே இருக்குது. கெட்டுக்கு அஞ்சு பீஸ் வரும். அஞ்சுமே அஞ்சு கலர் வந்துடும்.
ஓகே. சைஸ் இதுலலாம் எப்படி வருது?
X L double X L எல்லா இதுலேயும் நம்மகிட்ட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கும்.
X L double X L.
நம்ம
செம்மையாக இருக்கு. ராயலாக இருக்கு.
இது ராஜவாடி பிரிண்ட்லேருந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு, அறுபத்தஞ்சு ஹைட்டு.
ம் செம்மையாக இருக்குது. இப்போ மேலே தூக்கி பிடிங்க, எவ்வளோ ஹைட் வருதுன்னு பார்ப்போம்.
இது ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் அறுபது இன்ச்சஸ் வரும்.
அடேங்கப்பா. ம்
இதுலேயும் அஞ்சு கலர் அஞ்சு பீஸ் அஞ்சு டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ரேட்னா?
டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு.
ம்
இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரும் உங்களுக்கு. ஹைட் அண்ட் வெயிட் உள்ளவங்க போட்டுக்கலாம். ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் இது.
ஹைட்டாகவும் இருக்காங்க, வெயிட்டாகவும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஹைட் அண்ட் வெயிட்டில் வரும்.
ஓகே.
இதுவும் அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும் கெட்டுக்கு.
ம்
கலர்ஸ் மாறி மாறி வரும் உங்களுக்கு. பேக்கெட்டோடு வந்துடும். இது பா நீங்கள் பார்த்துட்டு இருக்கப்ப லேட்டஸ்ட் டிசைன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே புது டிசைன்ஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோவில் கூட பார்த்ததில்ல அந்த மாதிரி டிசைனாக தான் இருக்குது.
ஆமாம், இது ஒரு டைப் வரும் உங்களுக்கு.
ஆனால் சூப்பராக இருக்குது.
இது ப்ரோசினில் காட்டன் வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓகே. செம்மையாக இருக்கே நைட்டியும்.
இது சைட் பேக்கெட் வந்துடும் உங்களுக்கு.
ம்
இதுலேயும் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
நல்லா இருக்கு, செம்மையா
இது வந்து ஸ்டோன் வச்சு வந்துடும் உங்களுக்கு. நெக்கில் வந்து ஸ்டோன் வரும், ரெண்டு நெக்கு.
அழகா இருக்கு.
இப்போ அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பார்க்கு பார்த்துட்ருக்கீங்க. இதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு சைஸுமே இருக்குது.
ம் ஓகே,
இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் டபுள் கலர் வந்துடும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு.
இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்குது.
ஓகே. இப்போ இதை கட்டாக எடுத்தாலுமே வேறு வேறு டிசைன் தான்.
ஆமாம், அஞ்சுமே அஞ்சு டிசைன் அஞ்சு பேட்டர்ன் மாறி மாறி வரும் உங்களுக்கு.
ஓகே.
மினிமம் எவ்வளோ?
அடுத்து பாம்பே ஐட்டம் பார்க்க போகிறோம். எம்ப்ராய்டு வச்சது. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸல் காரங்களும் போடலாம், டபுள் எக்ஸல் காரங்களும் போடலாம் உங்களுக்கு.
நல்லா துணி பயங்கரமாக இருக்கும் போலேண்ணா.
குவாலிட்டி காட்டன் துணி அப்படி தான் வரும்.
ம்
ராஜவாடி பிரிண்டில் நெக்கில் எம்ப்ராய்டு வச்சு வரும்.
ஓகே. இப்போ மினிமம் நம்ம வந்து ஆன்லைனில் எடுக்கிறேன்னா எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்? இல்லை நேரில் ஃபைவ் தௌசண்ட்.
ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கணும். ஆமாம்,
ஃபைவ் தௌசண்ட்க்கு நைட்டி மட்டுமே எடுக்கணுமா, இல்லை உங்கள் எல்லாமே சேலை கடையில் ப்ளவுஸ் க எல்லாமே இப்போ நைட்டி காட்டன் எல்லாமே கலந்து கலந்து கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
இல்லை எல்லா ஐட்டமும் கலந்து எடுத்துக்கலாம். நைட்டி, இன்ஸ்கர்ட்டு ஆ எடுத்துக்கலாம்.
அதில் ஒரு கட்டு நைட்டி இந்த ஐட்டம் ராஜ்வாடி பிரிண்ட் பத்து பீஸ் மினிமம்.
பத்து பீஸ் எடுத்துக்கலாம் மினிமம். ஆமாம்,
ஓகே
இல்லை உங்கள் செக்ஷன் மட்டுமா இல்லை sarees கூட எடுத்துக்கலாமா? ஃபைவ் தௌசண்ட்.
இல்லை எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம். எல்லாமே கலந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்னால அதிகமாக எடுக்க முடியாது உங்களுக்கு. இங்கே ஒரு ப ரெண்டு ஐட்டம் எடுத்தாலே உங்களுக்கு டூ தௌசண்ட் வந்துடும். அப்படின்றப்ப ஒரு டென் தௌசண்ட் பார்க்க பண்ணலாம். இது பாக்ஸ் எம்ப்ராய்டு வரும் உங்களுக்கு. அதுலேயே மொதல் பார்த்தது வந்து நேர் எம்ப்ராய்டு வரும்.
okay. Bombay embroidery.
இது வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டு போட்டு வரும்.
ஓகே
இதே கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் அஞ்சு கலர்ஸ் வந்துடும்.
okay. டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி பூ டிசைனு லீஃபி அந்த மாதிரி வருமா, இல்லை வேறு வேறு டிசைன் வருதுங்களா இதில்?
டிசைன்ஸ் வேறு வரும்.
ஆ அந்த அட்டை எடுத்து காமிக்கிறாங்க.
என்ன இருக்குல்ல உங்களுக்கு அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வரும்.
ம் செம்மையாக இருக்கு பாருங்க.
வேறு வேறு டிசைன் இருக்குது எல்லாம்.
டிசைன்ஸ் வேறு தான் வரும்.
சூப்பராக இருக்கு பாருங்க எல்லாமே தரமான ஐட்டம்.
பிரிண்ட்டு நல்லாயிருக்கும்.
ஓகே. என்ன ப்ரைஸ்னா?
இது இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா.
இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா.
பாக்ஸ் எம்ப்ராய்டு வந்து இரநூத்தி முப்பது ரூபா.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ஹோல்சேலே நிறைய இடங்கள்ல இரநூத்தி எண்பது முந்நூறு கூட போயிட்டுருக்கு. பட் இவங்க நல்லா சீப்பாக கொடுக்குறாங்க.
ஆமாம், த்ரீ ஹண்ட்ரட் வரையும் சேல்ஸ் பண்ணலாம் அது.
ஓகே.
பார்க்க போகிறோம். கம்பெனி பிராஞ்சல்ஸ். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நைட்டி இருக்குது, சால் வச்ச நைட்டி இருக்குது உங்களுக்கு. இதில் மொத்தம் முப்பது நாற்பது டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த கேட்லாக் டிசைன் அங்கே பின்னாடி இருக்குது, அதை வேணால் போட்டோம்.
இங்கே இருக்கு.
ம்
நீங்க அப்படியே பேசுங்க.
அதில் உங்களுக்கு நாற்பது டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி ரெண்டு சைஸில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு பேட்டர்ன் வரும்.
இல்லை, இப்போ இந்த கேட்லாகில் உள்ளது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குமா?
ஆ இருக்குது, நம்மகிட்ட இருக்குது. ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் வரும் உங்களுக்கு. பதினஞ்சு பதினஞ்சு டிசைன்ஸ் வரும். இது வந்து நீங்கள் பார்த்துட்டு வெறும் நைட்டி மட்டும்தான். இதுலேயே வந்து ஷால் வச்சது நம்மகிட்ட இருக்குது. ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு ஷால் வச்சது மேட்சிங்காக ஷால் வந்துடும் உங்களுக்கு.
சரி, பாந்தினிங்கிறனால கொஞ்சம் சுங்குடி மாதிரி வந்துருது.
ஆமாம், இதில் பதினஞ்சு பதினஞ்சு டிசைன்ஸ் இருக்கும். இந்த இதில் வந்து ஒரு டிசைன் வரும் பாந்தினி டிசைனில்.
இப்போ இது ஷால் வச்சது எவ்வளோ வரும் ப்ரைஸு?
உங்களுக்கு ஷால் வச்சது வந்து த்ரீ டென் வரும்,
அவ்வளோதானா?
அவ்வளோதானா? பிராண்டட் பிராண்டே அவ்வளோக்கு தான் கொடுக்குறாங்களா?
அவ்வளோதான்.
வாவ், சூப்பர்.
ஆமாம், இதில் நைட்டி வந்து இரநூறுவா வரும்.
அதுவும் கேஎம் சாரீஸில் பிராண்ட் ரேட்டுக்கு கிட்டத்தட்ட அவங்க கொடுக்குற ரேட்டுக்கே நீங்கள் கொடுக்குறீங்க போலயே.
ஆமாம், இதை ஃபோர் ஹண்ட்ரட் சேல்ஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே, அழகாக சேல்ஸ் பண்ணலாங்க. ஐநூறுரூவா கூட நீங்கள் சொல்லலாம். எம்ஆர்பி இதில் எவ்வளோ போட்டிருப்பாங்க?
எம்ஆர்பிலாம் அதில் வராது.
வராது. ஸோ அப்போ நம்ம ரேட்டு சூஸ் பண்ணுறது தான்.
ஆமாம் ஆமாம், ஃபோர் ஹண்ட்ரட் விற்கலாம் தாராளமாக.
ஓகே. ஆ ஓகே.